வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். எல்லோரும் நல்லா தான் இருப்பீங்க. எண்ணம் போல் வாழ்க்கை. எண்ணங்களை ரொம்ப அழகாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கையும் ரொம்ப அழகானதாக இருக்கும். எப்பவும் சந்தோஷமாக இருங்க, கூட இருக்கிறவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஒரு சின்ன பதிவு என்னென்னா, இன்றைக்கி ஒருத்தவங்க நகை எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்கள்ட்டேருந்து வலுக்கட்டாயமாக அந்த நகையை வாங்கி ஒரு வீடியோ பதிவு கொடுத்துருவோம் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா இப்போ இப்போ தான் நான் இந்த விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டு வரேன். நான் சில பேர்கிட்ட கேட்டு சில வீடியோஸ்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அதை மற்றவங்களுக்கும் சொன்னால் கொஞ்சம் உபயோகமாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பதிவு. ஏன்னா நகையை பற்றின எந்த நகையோ கிராம் ரேட்டு எனக்கு தெரியும், அவ்வளோதான். அதை தாண்டி இந்த வேஸ்டேஜ் எப்படி கணக்கு பண்ணுறாங்க இதெல்லாம் ஒன்றுமே எனக்கு தெரியாது. இப்போ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் அதெல்லாம் நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதை உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கிட்டால் மற்ற தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? இனிமேல் ஏதோ ஒரு செயினோ ஏதோ ஒரு நகை எடுக்க போகும்போது இதை பார்த்துட்டு போகும்போது நிறைய வீடியோஸ் இருக்குது யூடியூப்பில். இல்லை அதில் என்னோடய வீடியோஸும் ஒன்றா இருந்துச்சுன்னா பார்க்குறவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குமே அப்படிங்கிறதுக்காக தான். இந்த chain வந்து பார்த்திங்கன்னா v type chain அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு மாதிரி v type chain அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா இருபது கிராம் முப்பது மில்லி. இன்றைக்கி வந்துட்டு எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தேதி மகளிர் தினம். இன்னைய ரேட் படி ஒரு கிராமோட விலை வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி நாற்பது ரூபா விற்கிது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான், அதாவது ரெண்டாம் மாதம் பிப்ரவரி மாதம்தான் நகை ஒரு ஃபங்க்ஷனுக்காக நாங்கள் எடுத்திருந்தோம். இங்கே எங்கள் வீட்டு யூஸ்க்காக எடுத்திருந்தோம், காது குத்து திருவிழாவுக்காக எடுத்திருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா இருந்தது. இப்போ அதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் டிஃப்ரெண்ட்டில் எட்டாயிரத்தி நாற்பது ரூபா ஏறி இருக்குது பவுனோட விலை. போக போக பவுனோட விலை ஏறுறதெல்லாம் பார்த்தா ஒரு லட்சம் வந்துடும் ஒரு பவுன் அப்படின்னா அந்த மாதிரி தான் பவுனோட விலையும் அவ்வளோ ஏறிக்கிட்டே இருக்குது. ஏன்னா ஒரு மாதம் டிஃப்ரெண்ட்லேயே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா ஒரு கிராமுக்கு மட்டுமே ஏறி இருக்குது. அப்போனா எதிர்காலத்தில் எப்படி இருக்கும்னு தெரியலை. இருந்தாலும் தேவைகள் இருக்கும்போது அதை நம்ம எடுத்து தான் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சரி வாங்க விஷயத்துக்குள்ளே போயிடலாம். என்னென்னா இதோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா இருபது கிராம் முப்பது மில்லின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இன்னைய gold ரேட் எட்டாயிரத்தி நாற்பது ரூபா. அதாவது கோல்டோட ரேட் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி நாற்பத்தி ஒரு ரூபா. அவங்க பில் ஷீட் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்து தான் சொல்கிறேன். ஒரு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி நாற்பத்தி ஒரு ரூபா சொன்னாங்க. அது இல்லாமல் இதுக்கு வேஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா, இதை எனக்கு கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எட்டு புள்ளி எட்டு பர்சன்டேஜ், அதாவது v type செயின்னாவே எட்டு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் இதுலேருந்து வந்துட்டு ஸ்டார்ட் ஆகும். அது டிசைனை பொறுத்து. V type செயின்னு அவங்க சொல்லலை, ஒவ்வொரு செயினும் வந்துட்டு டிசைனை பொறுத்து. அந்த அக்கா எனக்கு சொன்னது டிசைனை பொறுத்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வேஸ்டேஜ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நானுமே வந்துட்டு அதிகம் எடுத்ததில்லை. இப்போ நான் ரீசெண்டாக வந்துட்டு ஹாரன் தோடு இதுக்கெலாம் வந்துட்டு ஹாரனுக்கெலாம் பதினாலு பர்சன்டேஜ் கிட்ட போட்டாங்க வேஸ்டேஜ். எனக்கு செயினை பற்றின ஐடியாஸ்லாம் எதுவும் இல்லை. அதை எடுக்கும்போது தான் கொஞ்சம் கொஞ்சம் வேஸ்டேஜ்னால் இப்படி தான் போல் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ chain மாடல்னால் அந்த செயினோட டிசைனை பொறுத்து வேஸ்டேஜ் வந்து மாறுபடும் அப்படின்னு சொன்னாங்களாம். இது வந்து இந்த செயினுக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அவங்க சொன்னது. அப்புறம் அந்த அக்கா கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பேசி ஃபைனலாக எட்டு பர்சன்டேஜுக்கு கொண்டு வந்து ஃபைனலாக பில் போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எட்டு பர்சன்டேஜுக்கு வந்து போட்டாங்கன்னா வேஸ்டேஜ் மட்டுமே நமக்கு பன்னெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு ரூபா வருது. வேஸ்டேஜ் மட்டுமே பன்னெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு ரூபான்னா அப்போ நான் யோசிச்சு பார்க்குறேன், ஒரு கிராமே எட்டாயிரத்தி நாற்பது ரூபா விற்கிது. அப்போ வேஸ்டேஜ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை கிராம் எடுக்கிற ரேட்டுக்கு வேஸ்டேஜ் மட்டுமே நமக்கு போகுது. அது இருபது கிராம் முப்பது மில்லி இந்த செயினோட இடம் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். ஆனால் வேஸ்டேஜ் மட்டுமே கிட்டத்தட்ட ஒன்றரை கிராம் அளவுக்கு போகுது. எனக்கு இதான் புதுசு இதெல்லாம் அப்படிங்கிறதால இவ்வளோ போகுமா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கிறேன். ஆனால் சில பேர்லாம் கேட்டால் இதெல்லாம் கம்மி, இன்னும் டிசைனை பொறுத்து நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் அப்படிலாம் போகுங்கிறாங்க. அதே மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு அந்த ஹாரன் தோடு இதெல்லாம் எடுக்கும்போது பதினாலு பர்சன்டேஜ் பதினஞ்சு பர்சன்டேஜ்னு போடும்போது நம்ம நகையை எடுக்கிறோம் சரி, அதுக்கான வேஸ்டேஜ் இவ்வளோ கொடுக்கணுமா, அந்த கஷ்டப்பட்டு தான் செய்கிறாங்க அந்த நகையை, நான் இல்லைன்னுலாம் சொல்ல, அதுக்கு இவ்வளோ கொடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி மனசில் ஒரு மாதிரி தோணுச்சு. எல்லா பொருளுக்குமே ஒரு விலை இருக்குது இல்லையா, சரி ஓகே இப்படி தான் போல் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி இதுக்கு வந்துட்டு எட்டு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் சொல்லி அந்த அக்கா ஃபைனல் பண்ணி எட்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் கொடுத்து எடுத்திருக்காங்க. இதுக்கு கொடுத்த வேஸ்டேஜ் ஒர்த்து தானா ஓகே தானா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இதில் இந்த பற்றின டீட்டெயில் தெரிஞ்சவங்க யாராவது வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். We type model chain எட்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் கொடுத்து எடுத்திருக்காங்க. வேஸ்டேஜோடு சேர்த்து மொத்த டோட்டல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொலை சாரி ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ரூபா வந்திருக்கு gst இல்லாமல். அதாவது நகையோட ரேட்டு, நகையோட வெயிட்டு இருபது கிராம் முப்பது மில்லி இன்ட்டு எட்டாயிரத்தி நாற்பது ரூபா போட்டால் ஒரு லட்சத்தி நா அறுபத்தோராயிரத்தி நாற்பத்தி ஒரு ரூபா வருது. வேஸ்டேஜ் வந்துட்டு டோட்டல் பண்ணோம்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ரூபா வருது. அது இல்லாமல் gst இருக்கு இல்லையா, இந்த மூணு பர்சன்டேஜ், அந்த gst இதெல்லாம் சேர்த்தா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒம்போதாயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு ரூபா கொடுத்தேன் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நகைக்கடை பேர் இதில் நான் மென்ஷன் பண்ணல, அது சொல்லாமா அப்படின்ட்டு எனக்கு தெரியல. கமெண்ட்டில் இதை பார்க்குறவங்க இதுக்கான வேஸ்டேஜ் கரெக்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஏன்னா நானுமே தெரிஞ்சுக்கணும். chain ஒவ்வொரு செயினை பொறுத்து வேஸ்டேஜ் மாறுபடும் அப்படிங்கிறாங்க. எந்தெந்த கடையில் எவ்வளோ வேஸ்டேஜ் அப்படிங்கிறதும் எனக்கு சரி வர தெரியல. இந்த அந்த அக்காவை கேட்டதுக்கு இதுக்கு நார்மல் தான் பாப்பா, இது மாதிரி தான் மற்ற கடையிலையும் இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, வீடியோ பார்க்குறவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. பவுன் முடிஞ்ச வரையும் கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேமித்து வைக்க பாருங்கள். ஏன்னா நூறு மில்லி கிராம்லேருந்துலாம் இப்போலாம் காயின் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இன்ன வரையும் வாங்கினது கிடையாது. பவுனை பற்றி நம்ம இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறோம். அப்போல்லாம் இருக்கும்போது நம்ம அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. பார்ப்போம், இனிமேல் நானும் கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது ட்ரை பண்ணணும். ஸோ பவுன் இருக்கிறது ரொம்பவே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம்னு சொல்லுவேன். ஏன்னா நமக்கு ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா நம்ம யார்கிட்டயோ போய் நிற்கணுன்னாலும் அவங்க பணத்தை ரெடி பண்ணி கொடுக்கணும். இதே நம்மள்ட்ட ஒரு நகை இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக கொண்டுட்டு பேங்க்கில் வச்சுட்டு அழகாக அந்த பணத்தை வச்சு நம்மளோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கட்டி நம்ம மீட்டுக்கலாம். அண்ட் ரெண்டாவது விஷயம், முடிஞ்ச வரையும் நகையை வந்துட்டு கவர்மெண்ட் பேங்க்கில் வைக்க பாருங்கள். நிறைய பேர் நான் கேள்விப்படுறது என்னென்னா ப்ரைவேட் பேங்க் அப்படி சொல்கிறாங்க. ஏன்னா ப்ரைவேட் பேங்க்கில் உடனே பணம் கொடுத்துருவாங்க, கவர்மெண்ட் பேங்க்னால் ஒரு நாள் ஃபுல்லாக ஆகுது அப்படிங்கிற காரணத்தை சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க, அதெல்லாம் முன்ன தான். இப்போல்லாம் வந்துட்டு அப்படியே ஒரு நாள் ஃபுல்லாக ஆனாலும் நம்ம பத்தாயிரரூபா வட்டி கட்டுற இடத்துல ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஏழாயிரரூபா வட்டி கட்டினா அது நமக்கு லாபம் தானே. அப்படி பார்க்கும்போது நம்ம ஒரு நாள் காத்திருக்கிறது கஷ்டமான சூழ்நிலைன்னு சொல்ல முடியாது. இப்போ உள்ள சூழலில் கண்டிப்பாக எல்லாருமே வேலைக்கு போகிறோம், வெயிட் பண்ண முடியாது தான் புரியுது. ஆனாலும் நம்மளோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்க தான் நம்ம வேலைக்கே போகிறோம், அறக்க பறக்க ஓடிட்டுருக்கோம். அப்படி இருக்கும்போது கஷ்டப்பட்டு அந்த சம்பாதிக்கிற காசை ஏன் கொஞ்சம் நேரம் காத்திருக்கிறதுக்காக வீணாக்கணும் சொல்லுங்கள். அதனால் முடிஞ்ச வரையும் கவர்மெண்ட் பேங்க்கில் வைக்க பாருங்கள். வட்டியும் சொல்லப்போனால் ரொம்ப குறைவு தான் மற்ற ப்ரைவேட் செக்டரை கம்பேர் பண்ணும்போது. நான் ப்ரைவேட் செக்டருக்கு அகெயின்ஸ்டாக சொல்கிறேன்னு நினைக்க வேணாம். மற்றவங்களுக்கு கண்டிப்பாக கவர்மெண்ட் பேங்க்குன்னா உண்மையாலுமே வட்டி விகிதம் ரொம்பவே நீங்களே கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். நமக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை தான் நம்ம சூஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் கவர்மெண்ட் பேங்க்கில் முடிஞ்ச வரையும் நகை வைக்க பாருங்கள். வட்டி விகிதமும் ரொம்ப குறைவு. முடிஞ்ச வரையும் நீங்கள் ரெண்டாவது சில ப்ரைவேட் செக்டர்லாம் நானுமே அனுபவிச்சிருக்கேன். அந்த ஒரு மாதம்னா அந்த ஒரு மாதத்துல டேட்டில் வட்டி கட்டணும். கட்டலைங்கிற பட்சத்துக்கு அடுத்த மாதம் அந்த வட்டியை அப்படியே டபுள் ஆக்கிடுவாங்க. நம்ம கவர்மெண்ட் பேங்க்னால் அந்த பிரச்சனை கிடையாது. ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் நம்ம வட்டியவே கட்ட போகிறோம். முடியலங்கிற பட்சத்துக்கு அசல் கட்ட முடியலங்கிற பட்சத்துக்கு வட்டியை மட்டும் கட்டி நம்ம திருப்பி வச்சுக்கலாம். ரெண்டாவது எப்போல்லாம் நம்மளால் முடியுதோ, எப்போல்லாம் நம்மள்ட்ட காசு இருக்கோ அப்போல்லாம் அசலில் போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கட்டி வச்சுக்கலாம். அசலில் கட்ட கட்ட நமக்கு அசல் குறையும் போது வட்டியும் நமக்கு மீதம் இருக்கிற அமௌண்ட்டுக்கு மட்டும்தான் வட்டியும் நமக்கு கணக்கு பண்ணி கால்குலேட் பண்ணி போட்டுட்ருப்பாங்க. அதனால் எப்படி பார்த்தாலும் நம்ம கவர்மெண்ட் பேங்க்கில் வைக்கிறது நமக்கு ரொம்பவே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். ரெண்டாவது அதில் இந்த விவசாய ஸ்கீம் அதில் வச்சுக்கலாம். உங்ககிட்ட நிலம் இருக்குது அப்படின்னா பட்டா சிட்டா காமிச்சு இந்த ஏழு பர்சன்டேஜ் வட்டியில் வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்துட்டு ஏழு பர்சன்டேஜ் வட்டி வந்து கணக்கு பண்ணி எடுத்துருவாங்க. ஆனால் நாலு பர்சன்டேஜ் மட்டும்தான் அவங்க வட்டிக்கு உண்டானதை எடுத்துக்கிட்டு மீதி மூணு பர்சன்டேஜை மானியமாக ரிட்டர்ன் பண்ணிவிடுவாங்க. போன வருஷம் என்னோடய நகை ஒன்று அப்படி தான் அந்த ஸ்கீமில் தான் வச்சுருந்தேன். ஏழு பர்சன்டேஜுக்கு தான் வட்டி கணக்கு பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் நாள் கழித்து நாலு பர்சன்டேஜ் போக மீதி உள்ள மூணு பர்சன்டேஜை நம்ம அக்கௌண்ட்லேயே ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. அது மாதிரி அந்த விவசாய ஸ்கீமில் வச்சுக்கலாம். ஆனால் இந்த கால்நடை வளர்ப்பு இப்போ அந்த ஸ்கீம் அவைலபிளாக இல்லை. ப்ளஸ் விவசாய ஸ்கீம் அவைலபிளாக தான் இருந்துகிட்ருக்குது. நீங்கள் அதை யூஸ் பண்ணி கூட மூணு லட்சம் நாலு லட்சம் வரையும் வச்சுக்கலாம். ஏழு பர்சன்டேஜ் தான். ஏழு பர்சன்டேஜுங்கிறது எடுக்கிறது அந்த அளவு தான். ஆனால் எடுத்துக்கிறது நமக்கு ரிட்டன் நாலு பர்சன்டேஜ் எடுத்துகிட்டு மீதி மூணு பர்சன்டேஜ் நம்ம அக்கௌண்ட்டுக்கு ரிட்டன் பண்ணிடுவாங்க. இது மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் அவைலபிளாக கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் லாஸ்ட்டாக வச்சதில் எழுபத்தஞ்சி பைசா போயிட்டுருந்தது வட்டி. இப்போ எவ்வளோன்னு கரெக்டாக தெரியல. ஸோ ஒரு பைசா ரெண்டு பைசா தான் அப்படியே மாறினா முன்ன பின்ன மாறிட்டுருக்கும். அதனால் முடிஞ்ச வரையும் கவர்மெண்ட் பேங்க்கில் நகையை வச்சு மீட்கிறதுக்கு பாருங்கள். அது நம்ம ரொம்பவே நமக்கு யூஸ் ஆனது. இப்போ ப்ரைவேட் பேங்க்கில் ஒரு சில இடத்துலலாம் நான் நகைக்கு நாங்கள் நோட்டீஸ் அனுப்பிட்டோம், ஏலம் விட போகிறோம் அப்படின்னு இன்னமும் ஒரு சில பேங்க்லாம் இருக்குது. நான் போன வாரம் கூட ஒரு ஏலச்சீட்டு இன்னொருத்தவங்களுக்கு படித்து காமிச்சேன். ஸோ இன்னமும் இது மாதிரி இதெல்லாம் இருக்க தான் செய்யுது. அதனால் முடிஞ்ச வரையும் கவர்மெண்ட் பேங்க்கில் வைங்க. நேரம் போகுது அப்படின்னு யோசிக்காமல் நம்மளோட சூழ்நிலையை அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கிட்டு கொஞ்சமாவது காத்திருந்து நமக்கு தேவை அப்படிங்கும்போது அதை நம்ம செஞ்சு தானே ஆகணும். அதனால் கவர்மெண்ட் பேங்க்கில் முடிஞ்ச வரையும் வைக்க பாருங்கள். வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது நிறை குறைகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எண்ணம் போல் வாழ்க்கை. அன்பே சிவம். நன்றி, வணக்கம்.